அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு சில கிரக கோளாறுகளாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது பாதிப்புகளாக இருக்கலாம். எல்லா பிரச்சனைகளையும் நீக்க வல்லமை உடையவர் வந்து விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானை வச்சு ஒரு சில தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிய விஷயம். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து திருமண தடைகள் இருக்கும். திருமண தடைகளுக்கு காரணம் என்ன? செவ்வாய் தோஷம், அடுத்தது கலத்திர தோஷம், இந்த மாதிரி தோஷங்கள் சொல்லுவாங்க. கிரகம் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு சில தோஷங்களா இருக்கலாம், இல்லை பரம்பரை வழி வந்த சாபங்களா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா ஒரு சில ஏவல் பில்லி சூன்யங்கள், ஏதாவது ஒரு விஷயம் காரணமா இருக்கணும். ஏதாவது ஒரு தொழில் தடைக்கு இருந்துன்னு சொன்னா ஏதாவது ஒரு முன்னால பழைய காலத்துல செஞ்ச பாவங்களா இருக்கலாம். அது மூலமா கூட உங்களுக்கு தாமத திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முன்னோர்கள் செஞ்ச பாவங்களாலையும் சாபங்களாலையும் நமக்கு திருமண தடைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி தடைகள்ல இருந்து நீக்கிறது யாரு? இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த மாதிரி தொல்லைகள்ல இருந்து நீக்கிறது யாருன்னா விநாயகர் பெருமான் தான். இந்த விநாயகர் பெருமானை வச்சு விரைவில் திருமணம் நடக்க என்ன பண்ணணும், அந்த தாந்திரிக முறையை பார்ப்போம். இந்த முறையை என்ன பண்ணணும்னு சொன்னா வியாழக்கிழமை செய்யணும். வியாழக்கிழமை தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை. இந்த வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். இப்ப பெண்கள் வந்து இந்த பரிகாரம் பண்ணும்போது இடையில வந்து ஏதாவது உங்களுக்கு மாதவிடாய் சமயங்கள்ல வந்து கொஞ்சம் ஒரு 5 நாள் 7 நாள் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்க வந்து அந்த பரிகாரத்தை தொடரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா தொடர்ந்து 21 நாட்கள் பண்ணணும். ஆண்களா இருந்தா தொடர்ந்து 21 நாட்கள் பண்ணிடலாம். சரியா? இது எப்படி பண்ணணுங்கிறது சொல்றேன். இந்த முறையை வியாழக்கிழமை பண்ணணும். வியாழக்கிழமை என்ன பண்ணணும்னு சொன்னா ஒரு சிகப்பு கலர் மாலை, பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோயில் இருக்கும், அந்த விநாயகர் கோயிலுக்கு தான் போகணும் கட்டாயம். ஒரு சிகப்பு கலர் மாலை, ஒரு லவங்கப்பட்டை, ஒரு கைப்பிடி அருகம்புல், இவ்வளவும் தயார் பண்ணி வச்சுக்கணும். 21 நாட்களும் இவ்வளவு விஷயங்கள் தயாரா இருக்கணும். 21 நாட்களும் 21 தடவை 21 மாலை, 21 லவங்கப்பட்டை, 21 ஒவ்வொரு கட்டு புல்லு, அருகம்புல், இவ்வளவு வச்சுக்கணும். போயிட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு அதெல்லாம் சாத்த சொல்லணும். எது சாத்தணும்? சிகப்பு கலர் மாலையே சாத்தணும். அதுக்கு பிறகு ஒரு லவங்கப்பட்டையும் அவர் முன்ன வைக்கணும். அதுக்கு பிறகு அருகம்புல்லையும் அவர் முன்ன வைக்கணும். வச்சுட்டு நீங்க விநாயகர் பெருமானுக்கு படைச்சிக்கிட்டு என்னுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், நிவர்த்தி ஆகி எனக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கிறதுக்கு அருள் புரியணும் இப்படி சொல்லிட்டு வேண்டி வந்தீங்கன்னு சொன்னா, அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் விநாயகர் கோயில் இருக்கிறதுக்கு இடம் இருந்துன்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து 21 முறை நீங்க விநாயகருடைய மந்திரத்தை நீங்க ஜெபிச்சுட்டு வந்தா போதும். 21 முறை ஏதாவது ஒரு மந்திரம், ஓம் கங்கணபதியே நமக, ஏதாவது ஒரு மந்திரம் நீங்க ஜெபிச்சுட்டு வாங்க. 21 முறை ஜெபிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா இதை வந்து 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். பண்ணிட்டு வந்தா நிச்சயமா உங்களுடைய தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல வரன் அமையும். இந்த விநாயகருடைய அனுகிரகத்தால எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் எல்லா தடைகளையும் நீக்கி அதுக்கான அனுகிரகத்தை அள்ளி தருவார் விநாயகர் பெருமான். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல பலன் தரக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் என்ன, 21 நாட்கள் நீங்க இந்த விஷயத்துக்காகவே நீங்க அர்ப்பணிக்கணும். எந்த ஒரு பரிகாரங்கள் பண்ணினா கூட விரதம் இருந்தா பண்ணணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ்ஜு தான் சாப்பிடணும். அதே போல குடும்பம் வேற வீட்டில் கூட ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். யாருமே எடுக்காம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் சுத்தமான ஆகாரங்கள், அதே மாதிரி சுத்தமான விஷயங்கள் தான் பயன்படுத்தணும். டெய்லி பூஜைகள் காரியங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னா 21 நாளைக்குள்ள உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் நினைச்சது போலவே நடக்கும். இது வந்து திருமணத்துக்கு மட்டும்தான் கிடையாது. உங்களுக்கு எந்த விஷயத்துல வேலைக்கு போகக்கூடிய விஷயத்துல தடங்கள் இருந்தா கூட இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம். இது பொதுவான, அதாவது உங்களுடைய தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஒரு தருணம். இந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னு சொன்னா கட்டாயம் விநாயகருடைய அருளால எப்பேற்பட்ட தடைகளையும் எப்பேற்பட்ட கிரக கோளாறுகளையும் நீக்கக்கூடிய வல்லமை வந்து விநாயகர் பெருமானுக்கு உண்டு. அதனால வந்து தைரியமா வந்து நீங்க இந்த விஷயத்தை பண்ணலாம். பண்ணுனா நிச்சயமா அதுக்குள்ள பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விதமா இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் வாழ்க்கையில. எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் அதை சொல்லி இந்த பரிகாரங்கள் பண்ணீங்கன்னு சொன்னா நிச்சயமா அதுக்கான பலன் கிடைக்கும். அதனால தவறாம பண்ணுங்க. நிச்சயமா இதெல்லாம் சின்ன சின்ன தாந்திரிக விஷயங்கள் தான். ஈஸியா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்த போல் நடக்கும். நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.